இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு மருதாணி வைக்க போறோம். நைஸா அரைச்சிக்க போறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி ட்ரை பண்ண போறோம். ஸ்டென்சில் வந்து 18 ருபீஸ்க்கு நான் 5th month baby shower அப்போ வாங்கினேன். சென்னையில இருக்கையில ஜெயச்சந்திரன்ல. ஆனா அப்ப வந்து மெஹந்தி போட்டனால நான் இது யூஸ் பண்ணவே இல்லை. அதனால இதை அப்படியே பத்திரமா வச்சிருந்தேன். இங்க வரப்போ எடுத்துட்டு வந்திருந்தேன். நானும் இப்போ வைக்கலாம் அப்ப வைக்கலாம்னு நினைச்சிட்டே இருக்கிறது வைக்கவே முடியறதில்ல. வைக்கிறதுக்கான டைமும் அமையல, மருதாணியும் கிடைக்கவே இல்லை. இப்பதான் ஒரு செடி குட்டியா வளர்ந்துருந்தது. அவங்க புடுங்கி வச்சுக்கோமானி அப்படின்னு சொன்னாங்களா, சரி இதுதான்டா சாக்குன்னு புடுங்கிட்டு வந்து நைஸா அரைச்சு ஃபுல்லா படுற மாதிரி வச்சுட்டேன். 2 ஸ்டிக்கர் இருந்தது வந்து நான் ஒண்ணு எங்க அண்ணி ஒண்ணு வச்சுக்கிட்டோம். நான் வந்து அழகா எனக்கு வந்து சூப்பரா இருந்தது. என் கை வந்து குட்டின்றதுனால நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். அண்ணி கை கொஞ்சம் பெருசா இருக்கனால அவங்களுக்கு கரெக்டா இருந்தது. 18 ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்தான ஸ்டிக்கர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருந்தது ரிசல்ட்டு. அப்புறம் எங்க அண்ணி எனக்கு கால்லெல்லாம் வச்சு விட்டாங்க. என் பாடி வந்து ஹீட்டான பாடி தான். ப்ரெக்னன்சில வந்து ரொம்ப கூலிங் எல்லாம் ஆகல. ஏன்னா எனக்கு வந்து நான் சும்மா எங்கன்னா உட்காந்து எந்திரிச்சா கூட அந்த இடமே அப்படியே ஹீட்டா இருக்கும். அதுக்குள்ள எனக்கு யூரின் வந்துருச்சு அவசர அவசரமா. சரி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் போல வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்ப பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. இவ்வளவு சூப்பரா வரும்னு நான் சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவ்வளவு சூப்பரா வந்திருந்தது. எங்க அண்ணிக்கு மட்டும் ஒரு இடத்துல ஸ்மெஜ் ஆயிடுச்சு. மத்தபடி அந்த டிசைன் அழகா வந்திருந்தது. நீங்களும் வேணா ஜெயச்சந்திரன்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.